Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் மாதத்திற்கான பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மேச ராசியில் குரு பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது மாசி மாதமாக இருக்கிறனால சூரிய பகவானும் கும்பராசியில் இருக்கார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா புத பகவான் மூணு ராசியில் மாறுறார். முதல்ல அவர் வந்து மகர ராசியில் இருக்கார். மாத ஆரம்பத்தில் ஏழாம் தேதி அவர் கும்பராசிக்கு போகிறார். இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி அவர் மீன ராசிக்கு போகிறார். ஆக ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். மகர ராசியில் சுக்கிரன் இருக்கார். இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் போகிறார். ஆக புத பகவான் மூணு ராசியில் இந்த மாதம் சஞ்சாரம் பண்ணுறாங்க. சுக்கிர பகவான் இரண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இது எல்லாமே கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் சாரத்திலெல்லாம் சஞ்சாரம் பண்ணுறாங்களோ இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நாம் சுருக்கமாக பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் அத்தனையும் பொது பலன்கள். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தான் இந்த மாத பலன்கள் நமக்கு சொல்லும். மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் ஏழாம் தேதி ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி பத்தாம் இடத்துக்கு போகிறார். இதைத்தான் நான் உங்களுக்கு இன்ட்ரோடியூஷனில் சொன்னேன். உங்களுடைய எட்டாம் இடத்துல கோச்சாரத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் இருக்காங்க. ஆக இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு பொருள் வரவு இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் அவர் எட்டாம் இடத்துல இருக்கார். அவரும் சூரியன் சந்திரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். அதாவது உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரத்தில். அப்படி இருந்தாலே உங்களுடைய வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதுமே அவ்வளோ வேலை ஈஸியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. நீங்கள் உங்களுக்கு வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. ஆனால் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய சர்வீஸில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. நீங்கள் உங்களுடைய மிதுன ராசிக்கு நீங்கள் ஐடியலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கும்.
நீங்கள் வேலையை விட்டு வெளியே வந்திருந்தீங்க, மறுபடியும் முயற்சி பண்ணுறீங்க, டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல ஜாப் இருக்குது. ஒருவேளை நீங்கள் வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தால் கூட முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஜாப் கிடைக்கும். ஆனாலும் கூட உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானாதிபதி செவ்வாய் எட்டில் இருக்கிறதுனால ஒர்க் ப்ரெஷர் என்பது இருக்கும், ஒர்க்கில் டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. நீங்களே பாதி பிரச்சனையை உங்கள் வேலையில் தூக்கி போட்டுக்கிருவீங்க. இது எல்லாமே இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் அல்லது private or any other reputed கன்சர்னில் work பண்ணாலும் சரி, இந்த மாதம் ஜாபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கணும். எல்லாரையும் அனுசரித்து போங்க. உங்களுடைய சுப்பீரியருக்கு மரியாதை கொடுங்க, அல்லது அவங்க சொல்கிறத கேளுங்க. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸை நீங்கள் ஈஸியாக கடப்பதற்கான வாய்ப்பு. இல்லைன்னா வேலையில் பிரச்சனை. உங்களுக்கு இந்த மாதம் கடன் இருக்குது, லோன் இருக்குது அப்படிங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த்து கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தேவையில்லாத விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இருக்குது. உங்களுடைய ஏழாம் அதிபதி குரு பதினொன்றில் அவருமே பார்த்திங்கன்னா சுக்கிரன் நட்சத்திரம், அந்த சுக்கிரன் எட்டில் இருக்கார். கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இது இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாளாக மிதுன ராசிக்கு டிவோர்ஸ் எதுவும் அப்ளை பண்ணியிருந்து கிடைக்காம இருந்துச்சுன்னா இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய எட்டாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் இருக்கிறதுனால யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் யாருக்கா பணம் கொடுக்க அல்லது சூரிட்டி செக்யூரிட்டி யாருக்கும் போடாதீங்க, ரொம்ப முக்கியம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன், சனி, அதுக்கப்புறம் புத பகவான், இவங்கெல்லாம் அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூராட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு. குறிப்பாக ஒன்பதாம் இடம் ஒரு பக்கம் தெய்வ அனுகூலம் உங்களுக்கு, எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம், நீண்ட தூர ஸ்தல யாத்திரை இதெல்லாம் போவீங்க. கம்பெனி மாறுறதுக்கான வாய்ப்புகள், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், வேறு கம்பெனிக்கு மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. அதோட நீங்கள் ஏதாவது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா கிடைக்கும். அது மட்டுமே இல்லை இந்த மாதம். ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடம் அப்பாவுடைய அன்பு ஆதரவு பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய பத்தாம் இடத்துல ராகு பகவான், அவரும் புதனுடைய நட்சத்திரம் எட்டில் இருக்கார். அப்படி இருக்கிறதுனால இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு அப்புறம்தான் உங்களுக்கு முழுமையான தெய்வ அனுகூலம் நல்லாவே இருக்குது. ஆக கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே தான்.
ஏன்னா நான் அறிமுகத்தில் சொன்ன மாதிரி உங்களுடைய ராசிநாதன் புதன் மூணு ராசியில் சஞ்சாரம் பண்ணுற நல்லா ஒரு பக்கம் நல்ல பலன், ஒரு பக்கம் கெடு பலன், ஒரு பக்கம் சுமாரான பலன், இப்படி மாறி மாறி கொடுத்துக்கிட்டே இருப்பார் இந்த மாதம். ஸோ உங்களுடைய லாபஸ்தானத்தில் குரு பகவான், அவரும் சுக்கிர நட்சத்திரம். அப்படி இருந்தாலே மூத்த சகோதர சகோதரிகளால் நமக்கு மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏற்பட்டு விலகும். பெண் நண்பர்கள் இருந்தால் அவர்களால் நமக்கு மனவேதனை, இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஆக இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். ஒன்று எதிலையாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இல்லது தேவையில்லாத விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் குறையும். இந்த மாதம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், நான் முதலே சொன்ன மாதிரி சண்டை சச்சரவுகள் இருக்குது. ஃபினான்சியலாக இந்த மாதம் பெரிய கிரைசஸ் ஒன்றும் உங்களுக்கு இல்லை. ஏன்னா எட்டாம் இடத்துல ஏற்கனவே உங்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறதுனால நீங்களே கடன் வாங்கணும், வட்டி கட்டணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இல்லைன்னா நீங்கள் கிரியேட் பண்ணுங்கள். பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு வருமானங்கள் இருக்குது, அதற்கு தகுந்த செலவினங்களும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் எட்டில் இருக்கார். இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம்தான் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸ் லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து போகணும். அது வரைக்கும் எந்த பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் வேண்டாம். ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் முடங்கிக் கொள்ள வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அதனால் அந்த விஷயத்தில் கவனம். அது மட்டுமே இல்லை, நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி இருக்குது, வருமானங்கள் இல்லை. அரசியல் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காம் தேதிக்கு அப்புறம் இந்த மாத கடைசியில் தான். அதனால் பெரிய லெவலில் லாபம் இல்லை, லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது, அவ்வளோதான். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய எஜுகேஷனில் கவனம் செலுத்துங்க. பட் ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. நீங்கள் பண்ணுற முயற்சியை பண்ணிக்கிட்டே இருங்க. எடுக்கிற காரியத்தை நீங்கள் நிறுத்த வேண்டாம். சில விஷயங்களை நீங்கள் போஸ்ட்போன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. துணிஞ்சு செயல்படுங்க. ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. சக்ஸஸ் சில விஷயங்களில் உண்டு, சில விஷயங்களில் தோல்விகள் உண்டு. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலைங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். ஆனால் எதிர்பார்த்த விலைக்கு போகாது.
அதோட உங்களுடைய உறவுகளால் நன்மைகள், இன்னொரு பக்கம் உறவுகளால் நமக்கு மன வருத்தங்கள், இது எல்லாமே கலந்து கலந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது சிறுதொழில் சுயதொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பரவாயில்ல. இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் சிவங்க ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் அம்பாளுடைய வழிபாடை பிரதானமாக பண்ணுங்க. அது மட்டுமல்ல, பெருமாள் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய தாயாருடைய வழிபாடு, அதாவது மகாலட்சுமி வழிபாடு தரிசனம் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேலே பைரவருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் பண்ணுங்க. உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில கெடுபலங்கள் குறையும். இறையருளால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.